அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நெபூலா விண்ணமைப்பால் உள்ள பிரகாசமான தோற்றம். Luminous patch made by cluster of distant stars or by gases or stellar matter outside solar system. விண்வெளியில் சிதறி அமைந்திருக்கும் வாயு பொருள்களினாலோ சூரிய மண்டலத்துக்கு வெகு தூரத்திற்கு அப்பால் உள்ள ஒரு வகை நட்சத்திர கூட்டத்தினாலோ ஏற்படும் மேகம் போன்ற ஒரு பிரகாசமான தோற்றம். The great leucotic light or dark patch in the night sky caused a cluster of very distant stars or a cloud of dust or gas. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.